சிவாய நம.
சிவாய
நீங்கள் வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
அனுக்கலாமே.
5, 6, 7 குறள் படித்தாச்சு நம்ம விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தில்.
ம் ம்
கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிற ஒவ்வொருத்தரும்
ம்
முக்கியமான கர்மாக்கள் என்னென்ன பண்ணணும். கர்மான்னா வேலை, கடமைகள் பண்ணணும் அப்படின்னு நம்ம வேதங்களும் சாஸ்திரங்களும் ரொம்ப கட்டாயப்படுத்தி சொல்கிறது.
ம் ம்
நிறையா யஜ்யங்கள்லாம் பண்ணணும், பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. இப்போ யஜ்யங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமகா யஜ்யங்கள் அப்படின்னு 5 யஜ்யங்களை பெரிய யஜ்யங்கள் அப்படின்னு ரொம்ப முக்கியமாக சொல்கிறது.
ம் ம்
அதில் பிரம்ம யஜ்யம் அப்படிங்கிறது முதல். அது நம்ம எல்லாரும் வேதத்தை படிக்கணும். வேதம் அப்படிங்கிற வார்த்தையே வித் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து விரிஞ்சு வந்தது தான். வித் அப்படின்னா ரூட், விதை, சீடு, அறிவு, சரியா?
ம்
அதில் அதுலேருந்து விரிவடைஞ்சு வந்தது அப்படின்னா
ம்
விதையிலேருந்து விரிவடைஞ்சு பலாப்பழம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, எவ்வளவோ எவ்வளவோ மரங்கள், எல்லா செடி கொடிகள் எல்லாமே அந்த சின்ன ரூட்லேருந்து தான் வெளியில் பலவித டேஸ்ட்டுகளை கொடுக்கறது, பல மருந்தை கொடுக்கறது, பல வியாதிக்கு குணமாக்குறது, எல்லாத்தையும் பண்ணுறது இல்லையா? அது மாதிரி வேதமும் என்னென்ன சப்ஜெக்ட் உண்டோ, சயின்ஸு, மேத்ஸு, வானசாஸ்திரம், ஏரோப்ளேன் சயின்ஸு, அப்புறம் அர்த்த சாஸ்திரம், அதுக்கப்புறமா குடும்பம் நடத்துறது, பணம் சம்பாதிக்கிறத பற்றினது, அதை எப்படி சம்பாதிச்சு எப்படி செலவு பண்ணுறதுங்கிறத பற்றினது, அப்புறம் ராஜ்யம் நடத்துறது எப்படி, சண்டை போடுறது எப்படி, இந்த ஆயுத அறிவு, வெப்பன்ஸ், ஆயுதங்கள்னால் வெப்பன், வில்லு, அம்பு, துப்பாக்கியெல்லாம் இருக்க, வெடிகுண்டெல்லாம், அதை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறது வேதம், சரியா?
அடுத்தது ம் ம் ஆயுதம். ம் ம் வெடிகுண்டெல்லாம் பற்றி சொல்லலாம்.
அதனால அதை காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் பிரம்ம யஜ்யம் அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்கா.
ம்
அதை எப்படி காப்பாற்றுறதுன்னா அதுக்கு பேரே ஸ்ருதின்னு தான் பேர். வேதத்துக்கு இன்னொரு பேர் ஸ்ருதி. ஸ்ருதின்னா நம்ம பாட்டு கிளாஸில் கூட சொல்லுவோம், நம்ம கேட்கறதுன்னு.
பாட்டுல கூட வரும். சுத்தி சுத்தி.
ஸ்ருதின்னா கேட்டு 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 பரம்பரை பரம்பரையாக வர்றதுன்னு, சரியா? அதே மாதிரியே ஸ்வரம் சொல்லணும், அதே மாதிரியே எழுத்தும் சுத்தமாக இருக்கணும்னு கேட்டு கேட்டு வந்தது அது. அதை டெய்லி டெய்லி மறக்காமல் சொல்லிகிட்டே இருக்கணுங்கிறது தான் அந்த பிரம்ம யஜ்யம்ங்கிறது. அது இந்த சாமிக்கு அந்த சாமிக்கெல்லாம் கிடையாது. வேதத்தை அந்த அறிவை காப்பாற்றணும், அந்த பரம்பொருள் தான் அறிவு ரூபத்தில் இருக்குது. அந்த ஒரே ஒரு அறிவை காப்பாற்றணுங்கிறதுக்காக பண்ணுறது.
அப்ப சில பிரம்மா
அதுக்கப்புறமா வந்து தேவ யஜ்யம்ங்கிறது தேவர்களுக்கு பண்ணுற பூஜை, இந்திரன், வருணன் அந்த மாதிரி சில தேவதைகளை குறித்து நம்ம பண்ணுற யாகங்கள் இதெல்லாம். ஓகேயா? அதுக்கப்புறமா வந்து இந்த விருந்தோம்பல்னு இப்போ படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதைத்தான் வந்து மனுஷ்ய யஜ்யம்னு வேதத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு.
ம்.
அது ஒரு முக்கியமான யஜ்யம்னு. அப்புறம் பூத யஜ்யம்னு இந்த ஐம்பெரும் பூதங்கள் இருக்கு இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படின்னு.
நீர் நிலம் காற்று நெருப்பு.
சரியா? இது எல்லாத்தோட சேர்க்கை தானே நம்ம மனுஷங்க உட்பட பேர்ட்ஸு, அனிமல்ஸ் எல்லாமே இந்த பஞ்சபூதங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து பண்ணினது தானே. அதனால் எல்லாரும் நம்மளை மாதிரியே அவங்களுக்கும் சாப்பாடு கிடச்சி திருப்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த காக்காய்க்கு சாப்பாடு போடுறது, அனிமல்ஸுக்கு சாப்பாடு போடுறது, இது எல்லாமே. அதில் முக்கியமான ஒன்று இந்த மனுஷ யஜ்யம்ங்கிற விருந்தோம்பல். யாரும் மனுஷனாக பிறந்தவன் இன்னொரு மனுஷனை பட்னியாக பார்த்துக்கக்கூடாது, அதுக்கு இவன் காரணமாக இருக்கக்கூடாது. சரியா? எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாரையும் இவன் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் விருந்தோம்பலை வள்ளுவர் தாத்தா இவ்வளோ முக்கியமாக சொல்கிறார். அது அமிர்தமே இருந்தால் கூட வாசலில் யாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு நீ தனியாக சாப்பிடாத அப்படிங்கிறார். கொடுத்தா எனக்கு காசு குறைஞ்சி போயிடுமான்னா, இல்லை இல்லை குறைஞ்சிடலாம் போகாது, கொடுக்க கொடுக்க சந்தோஷப்படுறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பணம் காசு துணி எல்லாமே வாங்கினாலும் கொஞ்சம் தலையை சொரிஞ்சுன்னே நிற்பாங்க, இன்னும் ஏதான் கொடுப்பாங்களான்னு. ஆனால் சாப்பாடு நல்லா சூப்பர் மீல்ஸு வெரைட்டியாக நான் எல்லா டேஸ்ட்டோடையும் நல்லா ஜம்முன்னு வயர் ரொம்ப போட்டாச்சுன்னா அதுக்கப்புறமா நீ இத்துணூண்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது கடல மிட்டாயை கொண்டா கூட அவன் சாப்பிடுவானா? அப்பப்போ எனக்கு இப்போ வேண்டான்னு ஓடியே போயிடுவான். போரும் அப்படின்னு மனசு நிறைஞ்சி வயிறு நிறைஞ்சி சந்தோஷமாக சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த சாப்பாடு போடுறது தான் இல்லையா? அதனால இப்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒன்று கொடுத்து அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க முடியும் அப்படின்னா அது சாப்பாடு போடுறதுல மட்டும்தான். சரியா? அதே காரணத்தினால தான் மகாலட்சுமியும் இவன் நம்ம கொடுத்த காசை இப்படி நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வீட்டிலேயே சம்மணம் போட்டு சந்தோஷமாக சிரிச்சுன்னு ஜாலியாக உட்காந்துருவாளாம். காலை மடித்து போட்டு உக்காந்துக்கிறது. சரியா? அப்படின்லாம் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார். நீங்கள் காசுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இவன் தன்னோட தேவைக்கு தானே சம்பாதிக்கிறான். தேவை நிறையா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவன் உழைப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான் இல்லையா? அதை தவிர என்ன சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா, நீ போய் நெல் கூட இட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக உனக்கு காசு கிடைக்கும், உனக்கு நெல் கிடைக்கும், உனக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்லாம் சொன்னார் வள்ளுவர் தாத்தா. இப்போ இந்த ஏழாவது குறளில் என்ன சொல்கிறாருன்னா, இனைத்துணைத்து
இணை துணைத்து, இணை துணைத்து என்பது என்பது ஒன்றில்லை ஒன்றில்லை விருந்தின் விருந்தின் துணை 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 வேள்வி பயன்.
என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன்.
வேள்வி பயன்.
வேள்வி அப்படின்னா யஜ்யம்னு பேர். சரியா? அந்த பஞ்சமகா யஜ்யங்களில் ஒன்றை தான் வந்து வள்ளுவர தாத்தாவும் இங்கே ஒத்துண்டு அதை அப்படியே சொல்லியிருக்கார். சரியா? இணைத்துணைத்து இவ்வளவு தான் பயன். இப்போது நம்ம போய் நம்மளுக்கு வந்து நிறைய ஜூஸ் வேணும்னா நம்ம 5 ரூபா கொடுத்தா கொடுப்பானா? நிறையா காசு கொடுத்தா தானே, நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறானோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜூஸு, கடல முட்டை, மளிகை சாமான் எல்லாமே கொடுப்பான். அந்த மாதிரி இணைத்துணைத்து என்பது ஒன்று இல்லை. நான் பண்ணின தான தர்மங்களுக்கு இவ்வளவுதான் பலன் அப்படின்னுங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. விருந்தோம்பல்ல இவ்வளோதாங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா, என்னோட சாப்பாடெல்லாம் 10 பேருக்கெல்லாம் போட முடியலையே அப்படின்னு கவலை. 10 பேருக்கு சாப்பாடு போடுற முடியலவன் 100 பேருக்கு போட முடியலையேன்னு கவலை. ஏன்னா நீ சாப்பாடு நிறையா போடணும், அதுதான் உன்னோட கடமையே, கல்யாணம் பண்ணின்றதுக்கு நோக்கமே அதுதான் சொல்லிட்டார்.
அதுவும் அது பண்ணேன்னா நீ நெல்லே போடாம காசு.
ஆமாம், அப்படி இருக்கும்போது எல்லோரும் வருத்தப்படுவாங்க இல்லையா, என்னால் சாப்பாடே போட முடியலையே, சாப்பாடே போட முடியல, நிறையா பேர் நான் சந்தோஷப்படுத்த முடியலன்னு. அப்படிலாம் கவலைப்படாத நீனு. விருந்தின் துணை துணை வேள்வி பயன். நீ கொஞ்சோண்டு கொடுத்தா கூட அந்த யஜ்ஞத்துக்கு, அந்த வேள்விக்கு சரியான பயன் கிடச்சே தீரும் உனக்கு, நீ கவலையே படாத. இதுக்கு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, ராமர் வந்து பெரிய ராஜாவோட வீட்டு புள்ள, அப்பா காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறதையும் அப்பா நேர சொல்லலை, சித்தியோட வாயிலேருந்து கேட்ட உடனே நம்ம தான் சித்திங்கிறோம். ராமாயணத்தில் வந்து அம்மாவா நீங்களும் எனக்கு அம்மா தான், கௌசல்யாவோட நீங்கள் தான் என்னை நன்னா பார்த்துண்டேல் கொஞ்சினேல் அப்படின்னு மடியில் வச்சு கொண்டாடினேல்னு கைகேயியை புகழ்ந்து சொல்கிறார் ராமர். அப்பேற்பட்ட அம்மா சொன்ன உடனே படார்னு யோசிக்காமல் காட்டுக்கு வந்தார். மறுநாளைக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸு உருப்படியாக கிடையாது. ராஜான்னா கண்ணா பின்னான்னு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளே கல்யாண மண்டபத்துலலாம் அப்படி தானே பண்ணுறோம், ஒரு நாள் கல்யாணத்துக்கே அப்படி தான் பண்ணுறோன்னா ராஜாலாம் டெய்லியே சந்தோஷமாக அமக்கலமாக ஜாலியாக இருக்கிறவங்க. ஆனால் இவருக்கு வந்து அந்த அந்த போட்டுன்னு இருந்த ராஜா ட்ரெஸ்ஸையும் மாற்றின்ட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போட்டுன்னு இருந்த செருப்பையும் வந்து ராமர் வந்து காட்டுக்கு வந்தோடனே பரதன் வந்து அதோட ராமரோட அடையாளமாக அதை வச்சு நான் ராஜ்யம் பண்ணுறேன்னு அதுவும் போயாச்சு. அப்புறம் இவர் வேறு செருப்பு தான் போட்டுருந்தாருன்னு நினைக்கிறேன். சரியா? அப்படிப்பட்டு கஷ்டப்பட்டவருக்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல் குகன் ஓடி வந்து அந்த காட்டில் இருக்கிற எல்லா வேடர்களுக்கும் அவன் தலைவன், போட்டு ஓட்டுற அத்தனை போட்டுக்காரங்களுக்கும் தலைவன். அவ்வளோ பழங்கள் காய்கறிகள் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் கொண்டு அவருக்கு வச்சு, நீங்கள் இங்கே வாங்குவ, இங்கேயே இருந்துருங்கோ பெர்மனண்ட்டாக அப்படின்னு சந்தோஷப்படுத்துகிறான் அவரை.
அவனோட விருந்தாளிகளை உபசரிக்கிற மரியாதை அப்படி இருக்குது. அங்கேருந்து அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பி வந்தார்னா இந்த பக்கமாக வந்து சபரின்னு இன்னைக்கு சித்திரக்கூட மலையெல்லாம் சொல்கிறோமே, அங்கே வந்து பார்த்தா அங்கே சபரின்னே ஒரு பாட்டி இருக்கா. இந்த சபரி பாட்டி வந்து காட்டில் பிறந்து வளர்ந்தவ. அவளுக்கு ஒன்றும் ஆச்சாரம் அனுஷ்டானம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் படிப்பறிவு எதுவும் கிடையாது. ஆனால் மதங்க முனிவர்னு ஒரு முனிவர் அங்கே தபஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த முனிவருக்கு டெய்லி அந்த வீட்டை சுற்றி அவர் தபஸ் பண்ணுற இடத்த சுற்றி க்ளீன் பண்ணி குப்பை குப்பை இல்லாமல் க்ளீன் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி கோலம் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த சிஸ்ரூஷ பணிவிடை ஹெல்ப் பண்ணுறதுன்னு பண்ணிட்டு இருந்தா. அந்த மதங்க முனிவர் உமாச்சிட்ட போகும்போது, நீ இங்கேயே இரு, நீ பண்ணின பணிவிடைக்கு ப்ரைஸாக ராமரே வந்து உன்னை தரிசனம் பண்ணுவார். எல்லாரும் ராமனை பார்த்தாலே வந்து என்ன சொல்கிறோம், ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி ந சம்சயா. ராமனை நினச்சாலே, ஸ்மரணேனைவ நினச்சாலே பாவம் போயிடுன்னு சொல்கிறோம், அதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சபரி பாட்டியை தேடி ராமர் வரார். சரியா? ஏது இந்த பாட்டி என்ன தெரியுமா பண்ணுறா, ராமர் வருவார்னு மதங்க முனிவர் சொல்லிட்டு போயிட்டாரா, அன்னிலேருந்து இந்த பாட்டி காட்டில் பழங்கள் தானே கிடைக்கும், அதை போய் அங்கங்கே கிடைக்கிற பழத்தெல்லாம் பொறுக்கி பறித்து ஏதான்னு பண்ணி சேர்த்து சேர்த்து வைக்க வேண்டியது. ராமர் வந்தால் கொடுக்கணுமே திங்கிறதுக்கு, பசியோடு வருவார்ல. அதனால் காட்டில் ராஜா வீட்டு புள்ளன்னு தெரியும், காட்டில் பசியோடு வராருன்னு தெரியும், என்றைக்கு வருவாரோ தெரியாது, திடீர்னு இன்றைக்கி வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. இதில் என்ன தெரியுமா விஷயம், அந்த பாட்டி கிடைக்கிற பழத்தெல்லாம் அப்படியே சேர்த்து சேர்த்து ராமருக்கு வைக்கிறதில்ல, அதை கடிச்சு பார்க்குறா. இவளுக்கு அதெல்லாம் தெரியாது, கடிச்சா அதை எச்சலாச்சே அதெல்லாம் தெரியாது. அவளுக்கு ஒரே எண்ணம் என்ன தெரியுமா, ராமருக்கு சூப்பர் டேஸ்டான ஃப்ரூட்டை கொடுக்கணும். நம்ம எடுத்து எதையான ராமருக்கு கொடுத்தா அது கசப்பாக எடுத்துன்னா,
அப்புறம் அது போச்சு.
நம்மளுக்குன்னு அங்கேருந்து வரான் ராமன், நம்ம அவனை தரிசனம் பண்ணும்போது அவனுக்கு நல்ல நல்ல உடம்புக்கு நல்ல பலம் கொடுக்குற இனிப்பான பழங்களாக கொடுக்கணும்னு சாப்பிட்டு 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 அதை பார்த்தோன்னே லக்ஷ்மணனுக்கு என்ன இது கடித்த பழத்தெல்லாம் போய் அண்ணா சாப்பிட்றாரேன்னு, இது அம்மாவோட பாசம் மாதிரிடா லக்ஷ்மணா இது அப்படின்னு சொல்லிட்டு சபரிக்கு வந்து இனிமே உனக்கு நீ பிறக்கவே மாட்ட, எல்லாரும் என்னென்னமோ பெருசு பெருசாக தபஸ் பண்ணுறான் பிராமணெல்லாம், அவ்வளோ தபஸ் பண்ணி அவ்வளோ காயத்ரி ஜபம் பண்ணாதான் மோட்சத்துக்கு போகிறோம், யஜ்யங்கள் பண்ணணும், அவ்வளோ கடமைகள்.
உங்களுக்கு பழம் கொடுத்த
பிராமணனுக்கு சுதந்திரமே கிடையாது, பிறந்ததுலேருந்து சாகிற முடியலும் ஏதானும் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கணும். அவன் அவன் இஷ்டத்துக்கு ஃப்ரீயாக இருக்க முடியாது ஜாலியாக.
ஆனால் இந்த பாட்டிக்கு அப்படி கஷ்டப்பட்டு கிடைக்கிற ஒரு சுதந்திரம், அந்த விடுதலைங்கிற மோட்சத்தை பாட்டிக்கு டபக்குன்னு கிடச்சிடுது. சரியா? சபரி மோட்சம் அப்படின்னு நம்ம எண்ணி முடியலும் கொண்டாடுறோம். இது ஒரு உதாரணம். அதே மாதிரி ஆதிசங்கரருக்கு அந்த வயசான ஒரு அம்மா வந்து அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு காஞ்சி போய் அழுகி போயிருந்த அந்த நெல்லிக்காயை தானே கொடுத்தா. ஆனால் அவங்க மனசு வந்து கொடுக்க முடியலையே, இந்த குழந்தைக்கு பசியோடு வந்து வீட்டு வாசலில் நிற்கிறதேன்னு அந்த வருத்தம் இருந்தது இல்லையா? அதுக்காக வறுமைக்கு என்ன ஆச்சு?
புதுசு புதுசா தங்கம் வந்து.
அப்படி அப்படியே நெல்லிக்காய் தங்கமாக கொட்டித்து அவங்க வீட்டில். மகாலட்சுமி என்ன பண்ணா, நீ வந்து கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் வறுமை வந்துடுமேன்னு நினைக்காத, வீட்டில் அப்படியே வந்து கொட்டும் அப்படின்னு சொன்னபோது மகாலட்சுமி வந்து அங்கே உக்காந்தால. அதே மாதிரியே இந்த காஞ்சிபுரத்தில் மகாபெரியவான்னு சொல்லுவா இல்லையா, சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு ஒரு உமாச்சி தாத்தா இருந்தார். அவர் ஒரு இடத்துல பூஜை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது அப்போ மேனேஜர் அங்கே கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து நாளைக்கு டெய்லி டெய்லி அங்கே நிறையா பேருக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் நாளைக்கு சாப்பாடு போடுறதுக்கு அரிசி பருப்பு புளி மிளகான்னு எதுவுமே இல்லை, ஒன்றும் டொனேஷனும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யாரானு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லைன்னு பயந்துட்டே சொல்கிறா. நீ கவலைப்படாத, அதெல்லாம் காமாட்சி பார்த்துப்பா அப்படின்னு உமாச்சி தாத்தா சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஜெபம் பண்ண போயிட்டார். இவங்க எல்லாருக்கும் கவலை. ஏன்னா உமாச்சி தாத்தாவை பார்க்க வர்றவங்களாம் இவர் எங்கேயானு காட்டுக்குள்ளே போய் கேம்பு போட்டு போகிற கிராமத்தில் ஒரு வசதியும் இல்லாத இடமா எங்கேயானு இருக்கும். அங்கே எல்லோரும் இவரை பார்க்க வர்றவாள்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்கல்ல, அதனால அங்கே சாப்பாடு போட்டுன்னு இருக்காங்க இவங்க போகிற இடத்துலலாம். மறுநாளைக்கு சமைக்கிறதுக்கே சாமான் இல்லை. என்ன தெரியுமா ஆச்சு, அன்றைக்கி நைட்டு ஒரு வண்டி நிறையா மூட்டை மூட்டையாக மளிகை சாமான், காய்கறி, பழம், பாலுன்னு எல்லாம் வந்து இறங்கிடுது.
யார் வந்தா?
ஏதோ ஒரு கல்யாணம், இப்போ எப்படி கொரோனா காரணத்தினால் கல்யாணம் தள்ளி வைக்கப்படுகிறது அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு கல்யாணம் நடக்க முடியாமல் போயிடுத்து. இவ்வளோ மளிகை சாமான் சாப்பாடு பொருளையும் வீண் பண்ண வேண்டாம், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருந்த போது இங்கே பக்கத்தில் தான் கேம்ப் நடக்கிறது தெரிஞ்சுது. இங்கே கொண்டு நிறையா பேருக்கு இங்கே அன்னதானம் நடக்கிறது கேள்விப்பட்டோம், நல்ல காரியத்துக்கு உபயோகப்படட்டுமேன்னு அத்தனையும் இங்கே கொண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க. தெரியறதா? இதைத்தானே வள்ளுவர் தாத்தாவும் இந்த திருக்குறளில் சொல்கிறார். இனைத்துணைத்து என்பது ஒன்றில்லை, சின்னது தானே நினைக்காத, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். நீ பண்ணுற இந்த சாப்பாடு போடுற யஜ்ஞம் இருக்கு பாரு, அதோட பலம் வந்து ரொம்ப பெரிய லெவல் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார். இன்னைக்கு பாடத்தை நம்ம இங்கே முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.